இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. காமராஜரின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் அரசு பள்ளிகளில் பயின்ற நூற்றி நாற்பத்தெட்டு மாணவ மாணவியர்களுக்கு உயர்கல்வி ஊக்கத்தொகை வழங்கிய சமத்துவ மக்கள் கழகம். சமத்துவ மக்கள் கழகம் நாடார் பேரவை சார்பில் காமராஜரின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா ராமநாதபுரத்தில் நடந்தது. சமத்துவ மக்கள் கழக நிறுவன தலைவரும் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவருமான எர்ணாவூர் நாராயணன் தலைமை வகித்தார். அரசு பள்ளிகளில் பயின்ற நூற்றி நாற்பத்தெட்டு மாணவ மாணவியர்களுக்கு உயர்கல்வி ஊக்கத்தொகை, போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன், ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி ஆகியோர் வழங்கினர். சமத்துவ மக்கள் கழக மாநில இளைஞரணி செயலாளர் கார்த்திக் நாராயணன், சமத்துவ மக்கள் கழக மாநில பொருளாளர் கண்ணன், மாவட்ட தலைவர் வேல்முருகன், நாடார் பேரவை தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் விஸ்வநாதன் உட்பட பலர் பங்கேற்றனர். ஊக்க பரிசு பெற்ற குழந்தைகளின் பெற்றோர்களும் ஏராளமான பேர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வணக்கம்.
பனைமர தொழில் தொழிலாளர்
நிகழ்ச்சிக்கு வரவேற்பு ஏற்று அமர்ந்திருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய இயக்கத்தை வலுவாக பயன்படுத்தி அது தகுதிக்கின்ற வகையிலே உதவித்தொகை வழங்குகின்ற நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பான அழைப்பை ஏற்று அழைப்பை ஏற்று தமிழக முதலமைச்சர் அவர்கள்.
அவர் வீட்டில் ஒரு குழாய் போட்டிருந்தாங்க அந்த நகராட்சியிலிருந்து. உடனே அந்த கமிஷனரை கூப்பிட்டு, ஏப்பா என் வீட்டுக்கு மாத்திரம் தண்ணி கொடுத்தீங்களா? அவங்க அம்மா இருக்காங்க, சிவகாமி அம்மாவுடைய அந்த இல்லத்திலே. அவர் முதல் வீட்டுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வேறு முறைக்கு போவான். அது வேற, அது முதலமைச்சருடைய இஷ்டம். அப்போ வந்து இந்த உயர்கல்வியில் படிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தோரு சதவீதம் நம்ம தமிழ் இந்தியாவில். முதல் மாநிலம் உயர்கல்வியில சிறந்து விளங்குவது நம்முடைய தமிழ் மாநிலம் தான் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அங்கதான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் பெண்களுக்கு, இப்போ மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆணுக்கு பெண் சமம், பெண்களுக்கு கொடுத்துட்டான் புதுமை பெண் திட்டம்னு, தவ புதல்வன் திட்டம்னு மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
பள்ளி எம் பரமேஸ்வரி, மேலக்கிடாரம் அரசு மேல்நிலைப்பள்ளி சந்தன ராஜாத்தி, பெருநாளி அரசு மேல்நிலை கார்த்திக் சிவா. கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.